வணக்கம். புத்திர பாக்கியம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? மனிதர்கள் தெரிந்தோ தெரியாமலோ பாவங்களை செய்து விடுகின்றனர். அப்படி செய்யப்பட்ட பாவங்களுக்கு பரிகாரம் உண்டா என்று கேட்பதும் உண்டு. மக்களுக்கு சந்தான பிராப்தி அவசியம். இந்த பிராப்தி சிலருக்கு இல்லாமல் போவதுண்டு. பொதுவாக இதுபோன்று புத்திர பாக்கியம் இல்லாமல் போவதற்கு சில வகை காரணங்களை பாவங்களில் சொல்லியிருக்கின்றனர். குரு தாய் தந்தையை துவேஷித்து துன்பப்படுத்தி இருந்தால் சந்தான பாக்கியம் இருக்காதாம். இதற்கு பரிகாரம் சொர்ணத்தால் கிருஷ்ண விக்கிரகம் செய்து தானம் செய்தால் சந்தானம் உண்டாகும். அதேபோல் கன்றையும் பசுவையும் தாயையும் பிள்ளையையும் பிரித்தால் சந்ததி உண்டாகாது. இதற்கு பூமி தானம் கோதானம் செய்தால் பாவம் விலகி சந்தான பாக்கியம் கிடைக்கும். மேலும் குழந்தைகளை மிரட்டுவது, அடிப்பது, அவர்களுக்கு கொடுக்காமலேயே ரகசியமாகவோ அல்லது எதிரிலேயோ பட்சணங்கள் சாப்பிடுவது புத்திர தடைக்கு காரணம். இதற்கு பரிகாரமாய் குழந்தைகளுக்கு விளையாட்டு ஜாமான்கள், மரப்பாச்சி, சோழி வகைகளை வாங்கி தானம் செய்ய வேண்டும். பிறருடைய குழந்தைகளை அடித்து துன்பப்படுத்துவது, மற்ற உயிரினங்களின் முட்டைகளை உடைப்பது போன்ற செயல்கள் சந்ததி நாசம் ஏற்படுத்தும். தண்ணீரில் மூழ்கி இறந்துவிடும் தருவாயில் உள்ள விலங்குகளை காப்பாற்ற முயற்சிக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதும் பாவம். இதற்கு தினமும் கோபூஜை செய்வதும் பசுவுக்கு புல் கொடுப்பதும் பரிகாரமாக சொல்லப்படுகிறது. சர்ப்பங்களை அடித்து கொல்வதாலும் ராகு கேது கிரகதோஷங்களாலும் பித்ருக்கள் சாபத்தாலும் சந்தானம் இல்லாமல் போகலாம். நாகப்பிரதிஷ்டை சர்ப்பசாந்தி செய்தால் புத்திர பாக்கியம் ஏற்படும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.